நடந்த மாதிரி உங்களுக்கும் நடந்திருக்கான்னு சொல்லிட்டு வீடியோவோட எண்டில் கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு சில ஆர்டர் நம்ம என்ன தான் பண்ணி கொடுத்தாலுமே அவங்க சாட்டிஸ்ஃபைடாகவே ஆக மாட்டாங்க. ஆனால் ஒரு சில பேர் நம்ம எதிர்பார்க்குறத விட நம்ம செய்கிற கேக்கில் வந்து நம்மளை புகழ்ந்து தள்ளுவாங்க. இதுக்காண்டி நம்ம எவ்வளோ நேரம் வேணாலும் கஷ்டப்படலாம்டா, எவ்வளோ நேரம் வேணாலும் இந்த கேக்கை ரெடி பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சில பேர் வந்து நம்மள்ட்ட கேக் வாங்குவாங்க, அவங்க வந்து ஃபீட்பேக்கை சொல்லவே மாட்டாங்க. அது நல்லா இருந்துச்சுன்னு சொல்ல மாட்டாங்க, இல்லை நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, இல்லை அதில் இதை இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படி பண்ணியிருக்கலாம்னு எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் ரிப்பீட்டடாக ஆர்டர் கொடுப்பாங்க. ஸோ அவங்க அவங்க மென்டாலிட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு புரிஞ்சிக்கவே முடியாது. அதாவது அவங்களுடைய தேவையை நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணோமா இல்லையா அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும். அந்த மாதிரி ஒரு சில கஸ்டமர் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ வந்து கொஞ்சம் அவங்க வந்து இல்லை இந்த கேக் நல்லா இருந்துச்சு, இல்லை இந்த கேக்கில் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம், இதை அப்படி பண்ணியிருக்கலாம்னு சொன்னால் கூட நம்மளுக்கு மனசு திருப்தி ஆயிரும். ஆனால் எதுவுமே சொல்லாமல் திருப்பியும் ஆர்டர் பண்ணும்போது நம்ம என் நம்ம என்ன பண்ணுறதுனே தெரியாத மாதிரி இருக்கும். ஒவ்வொரு டைம் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி தான் நம்ம லைஃபு.